2014 திரு நரேந்திர Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு ஜனநாயக அமைப்பாக அவர் சிதைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் 2014 ரொம்ப கூர்மையாக கவனித்துக் கொண்டு வர்றோம். முதல் தாக்குதல் என்பது திட்டக்குழுவின் மீது நடத்தப்பட்டது. திட்டக்குழு என்பது மிகவும் ஜனநாயக பூர்வமான ஒரு திட்டக்குழு. அந்த ஜனநாயக பூர்வமான ஒரு திட்டக்குழுவை கலைத்துவிட்டு நிதி ஆயோக் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி அது ஒரு CEO முடிவு பண்ணுவார். இப்ப நிதி ஆயோக்கினுடைய செயல்பாட்டை நம்ம பார்த்தோம்னு சொன்னா முழுக்க முழுக்க சந்தை நலன் சார்ந்து தான் நிதி ஆயோக் செயல்பட்டிருக்கு. அதை நேஷனல் மெடிக்கல் கமிஷன் பில்லுல இருந்தே பார்க்கிறோம். அந்த பில்லுலேயே அந்த நிதி ஆயோக் கொடுத்த பரிந்துரை என்னன்னு கேட்டா, தனியார் கல்லூரிகளை கட்டணத்தை நீங்க கட்டுப்படுத்தாதீங்க அப்படின்றது தான். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொந்தளித்த பிறகுதான் அப்போ எத்தனை சதவீதம் கட்டுப்படுத்தலான்ற விவாதம் அதற்கு பிறகுதான் அவங்க 40% அப்புறம் 50% என்று முடிவானது. ஆக சந்தை நலத்தை தவிர வேற எந்த நலனும் நிதி ஆயோக் கடைபிடிக்கல. அதுல தொடங்கி திட்டக்குழு கலைத்ததை தொடங்கி இன்று பல்கலைக்கழக மானியக்குழு வரைக்கும் ஒவ்வொரு அமைப்பாக சிதைக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக கூறு 246 கீழ் இருக்கக்கூடிய அட்டவணை 7ல பட்டியல் 1 வரிசை 44ல, பட்டியல் 1 வரிசை 44ல பல்கலைக்கழகத்தை உருவாக்குதல், நடத்துதல், ஒழுங்குபடுத்துதல், கலைத்தல் என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இல்லை என்பது. அதுல பயன்படுத்துற வார்த்தை என்னன்னு கேட்டா பியூடி, பட் யூனிவர்சிட்டி நாங்க இருக்கோம். அதாவது பல்கலைக்கழகம் தவிர மற்றதுக்கெல்லாம் தான் அந்த அதிகாரம் இருக்கே தவிர பல்கலைக்கழகத்திற்கு அதிகாரம் இல்லை இல்லை என்று அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட இடங்கள் ரொம்ப குறைவு. அதுல பல்கலைக்கழகத்தில் அதே பட்டியல் 2 மாநில பட்டியல்ல வரிசை 32ல ரொம்ப தெளிவா என்ன சொல்லியிருக்குன்னா, இன்கார்பரேஷன், ரெகுலேஷன், வைண்டிங் அப், உருவாக்குதல், ஒழுங்குபடுத்துதல், கலைத்தல் என்பது மாநில அரசுடைய உரிமைச்சார். அண்டு யூனிவர்சிட்டி நாங்க இருக்கோம். அண்டு நீங்க இருக்கிறதுக்கும் பட்டு நாங்க இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆக பட்டியல் 2 வரிசை 32ஐயும் பட்டியல் 1 வரிசை 44ஐயும் நீங்க இணைத்து பார்த்தால் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி ஒழுங்குபடுத்தி நடத்துற உரிமை யாருடையதுன்னு கேட்டா மாநில அரசின் உடையது. ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தக்கூடியவர்கள் அந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவையான சட்டத்தை சட்டமன்றத்தில் இயற்றுகிறார்கள். அந்த சட்டமன்றத்தின் படிதான் அந்த பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தை நிர்வாகி கொடுக்க துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். எனவே இந்த துணைவேந்தர் நியமனங்கள்ல ஒன்றிய அரசு பல்கலைக்கழக மானிய குழுவை ஈடுபடுத்தி பல்வேறு குளறுபடிகள் செய்ததோடு இல்லாமல் அது கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை கூட மாநில அரசு கட்டாயமாக கடைபிடித்து வேண்டும் என்று வேந்தர் நிலையில் இருக்கிற அந்தந்த மாநிலத்தின் ஆளுநர்கள் வலியுறுத்துவார்கள், அல்ல தமிழ்நாட்டின் ஆளுநர் வந்து எதையுமே புரிந்து கொள்ளாமல் வலியுறுத்துகிறார் என்கின்ற சிக்கல் இருக்கிற அதே நேரத்தில் இதனுடைய அடுத்த பரிணாமமாக அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, துணைவேந்தரை வணிக நிறுவனத்திலிருந்து நேரடியாக கொண்டு வந்து நியமிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக ஒரு கல்வி நிறுவனத்திற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டை தெரிந்து கொள்வதற்கு கல்வி சார்ந்த செயல்பாட்டில் ஈடுபாடு கொண்டவர் தான் துணைவேந்தரா வரணும். அதாவது அவர் பாடம் நடத்தி இருக்கணும். வகுப்பறைனா என்ன, மாணவர் என்றால் என்ன, மாணவர் எவ்வாறு கற்கிறார்கள் என்ற நேரடி கள அனுபவம் அவருக்கு வகுப்பறையில் இருக்கணும். அப்படிப்பட்டவரால் தான் ஒரு பல்கலைக்கழகத்தை வழிநடத்த முடியும். ஆனால் இங்க பல்கலைக்கழகத்திற்கே தொடர்பில்லாத ஒரு கார்ப்பரேட் ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு தொழில் அதிபர் அல்லது தொழிற்சாலைக்கு தலைவராக இருப்பவர், அவர் கல்வி தகுதியெல்லாம் இருக்கலாம், அந்த காரணத்திற்காக அவரை துணைவேந்தராக வைக்கலாம் என்று சொல்வது பல்கலைக்கழகம் என்கின்ற அந்த கட்டமைப்பை சிதைப்பது. இதை எதோட நீங்க பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தேசிய கல்விக் கொள்கை 2020 மிக தெளிவாக அவங்க கவர்னிங் கவுன்சில் தான் பேசுறாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆட்சி மன்றம், பேரவை அதெல்லாம் கிடையாது, செனட், சிண்டிகேட்லாம் இல்லை. அதுக்கு பதிலாக கவர்னிங் கவுன்சில். இந்த கவர்னிங் கவுன்சில்ல யார் இருப்பாங்கன்னு கேட்டா இண்டஸ்ட்ரீஸோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்கன்றாங்க. தொழில்சால் நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் அங்க இருப்பாங்க. பாடத்திட்டத்தை அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, பாடத்திட்டத்தை வேலைக்கான திறனை வளர்க்கக்கூடிய கூறுகளை அங்க கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப வேலைக்கான திறன் வளர்க்கக்கூறு பிஏ ஆங்கிலம் படிக்க, பிஏ தமிழ் படிக்க, பிஏ ஹிஸ்டரி படிக்க வரக்கூடிய குழந்தைக்கு வேலை திறன் அப்படின்னு சொன்னா அது எப்படி வந்து சாத்தியப்படும்? அவங்க 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை முடித்ததுக்கு அப்புறம் அவங்க எழுத்தாளராக போகலாம், அவங்க செய்தியாளராக போகலாம், அவங்க வந்து வெவ்வேறு துறைகள் அவங்க போக முடியும். என்ன வேலை திறனை முதல் ஆண்டிலே அவங்க கற்க முடியும். ஆக எதையுமே கற்க விடாமல் சிதைக்கின்ற. அப்போ இந்த சிலபஸை எழுதுறது, இனிமேல் இயற்பியல் பாடத்திற்குண்டான பாடத்திட்டத்தை எழுதுவதற்கு, மொழி பாடத்தை எழுதுவதற்கு யாரெல்லாம் வந்து உட்காருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தொழிற்சாலைகளுடைய பிரதிநிதிகள் வந்து உட்காருவாங்க, தொழில் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் வந்து உட்காருவாங்க. ஒட்டு மொத்தமாக சந்தையிடம் கல்வியை கொடுக்கிற, சமூக நீதியின் அடிப்படையில எல்லோரையும் உயர்கல்விக்கு அனுப்பக்கூடிய ஏற்பாடு இருக்கிற மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் உயர்கல்வியில இன்னும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர வேண்டிய மாநிலங்களை பின்னுக்கு இழுக்கக்கூடிய மிகவும் மோசமான ஒரு பரிந்துரை தான் பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய பரிந்துரை. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டப்பேரவையில இதை குறித்து விவாதிக்கணும். நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்த குரல் எழுப்பணும். மற்ற மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்த்து இது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மாநில அரசுக்கு இருக்கிற உரிமையை பறிப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக கல்வியல் செயல்பாட்டையே சிதைக்கக்கூடியது. கல்வி சாலைகளுக்கு இனிமேல் தொழிலதிபர்கள் தான் தலைமை தாங்குவார்கள் என்கின்ற நிலை வந்தால் மெய்யான கல்வியாளர்களுடைய செயல்பாடு என்பது முடக்கப்படும். தொழில் சார்ந்துதான், அதுவும் தனியார் சார்ந்துதான் எதையுமே சிந்திக்கணும் அப்படின்னு நிலைக்கு உருவாக என்ற இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை சிக்கல் என்பதை உணர்ந்து சட்டப்பேரவையும் நாடாளுமன்றம் விவாதிக்கணும். தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில மக்களும் பல்கலைக்கழகமே உன்னுடைய செயல்பாட்டை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அட்டவணை 7 பட்டியல் 1 66 கொடுக்கப்பட்ட தரத்தை ஒழுங்குபடுத்துதல் என்பதோடு நிறுத்திக்கொள், அதை தாண்டி நீ நிர்வாக ஏற்பாட்டில் தலையிடாதே என்கின்ற வகையில பல்கலைக்கழக மானியக்குழு அரசமைப்பு சட்டத்தை மதிக்காமல் நடக்கின்ற போக்கை கண்டித்து இந்திய மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிய வைக்க வேண்டும். திரு நரேந்திர Modi அவர்களுடைய அணுகுமுறை என்னன்னு கேட்டா, அவர் மூளையில ஒன்று சிந்திச்சிட்டாரு அல்லது அவர் ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டாருன்னா 140 கோடி பேரை ஏத்துக்கணும்னு நினைக்கிறார். ஒரு காலத்துல முசோலினி அதை விரும்பினார், ஒரு காலத்துல ஹிட்லர் அப்படி விரும்பினார். அதற்காகவே அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஒரு தலைமுறையை அவ்வாறு வளர்த்தெடுப்பதற்கான கல்வி திட்டத்தை அவங்க கொடுத்தாங்க. முசோலினியும் சரி ஹிட்லரும் சரி. இன்றைக்கு அதே போன்ற பாணி உருவாகி இருக்கிறது. அமெரிக்காவில் இருந்த மெக்கார்த்திசம் இன்றைக்கு நடைமுறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கு. நீங்க அரசாங்கத்தை எதிர்த்து பேசுனீங்கன்னா, நான் சொல்றதை கேட்கலன்னா அப்படின்ற ஒரு மிரட்டல் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும். அது பல்கலைக்கழகத்தை அங்கீகரிக்காது அப்படின்னு சொல்லலாம், பட்டத்தை அங்கீகரிக்க மாட்டேன்னு சொல்லலாம், நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். ஒன்றிய அரசு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். எதை செய்தாலும் அரசமைப்பு சட்டம் நமக்கு இருக்கிற அரண் என்பதை மாநில அரசு, மாநிலத்தில் இருக்கிற கல்வி சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய நலன் சார்ந்து நாங்கள் முடிவெடுக்கிறோம். அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு தந்திருக்கிற உரிமை என்கின்ற வகையில் பல்கலைக்கழக மானியக் குழுவுடைய பரிந்துரைகளை ஏற்க இயலாது என்பதில் திட்டவட்டமான முடிவை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகமும் எடுக்கணும், சட்டப்பேரவை எடுக்கணும், தமிழ்நாடு அரசும் எடுக்கணும். இல்லை அனைத்து அரசியல் கட்சிகளும் கட்சி சார்பை மறந்து அடுத்த தலைமுறையினுடைய கல்வி என்கின்ற வகையில் ஒன்றிணையணும்.